மருந்தில்லா மருத்துவம், அறுவை சிகிச்சையின்றி குணப்படுத்தும் நிராஸ் பாத அழுத்த சிகிச்சை.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
Nakkheeran நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள இணைந்திருக்கிறார் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தலைவர் வழக்கறிஞர் பசும்பொன் பாண்டியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
2018 பாஜக மூத்த தலைவர் H.ராஜா Kanimozhi குறித்து கருத்து தெரிவித்ததற்கும் பெரியார் சிலை குறித்து கருத்து தெரிவித்து பதிவு செய்ததற்கும் எதிராக தொடரப்பட்ட வழக்கில் குற்றவாளி என தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. தண்டனை விவரம் வந்து 6 மாதம் சிறை தண்டனை என வழங்கப்பட்டிருக்கு. இது எப்படி பார்க்குறீங்க?
சரியான தீர்ப்பு. எதிர்கால தமிழகத்தில் இது போன்ற அநாகரிகமான பேச்சுக்கள் இருக்காது என்பதற்கு ஒரு கடிவாளம் போடக்கூடிய தீர்ப்பை நீதிமன்றம் வழங்கியிருப்பதாக கருதுகின்றேன். இந்த தீர்ப்பை முழு மனதுடன் வரவேற்கிறேன். எச்.ராஜா பல முறை நீதிமன்றத்தை அவமதிக்கின்ற வகையிலையும் திராவிட இயக்கத்துடைய தலைவர்களை கொச்சைப்படுத்துகின்ற வகையிலையும் தாராளமாக அவசியமில்லாத கருத்துக்களை மக்கள் மத்தியிலே தூண்டுதல், அதாவது பகுத்தறிவாளர்கள் திராவிட இயக்கத்துடைய தலைவர்களை பேசி அவருடைய உணர்ச்சியை தூண்டுவதன் அடிப்படையில ஒரு வன்முறையை உருவாக்குகின்ற அடிப்படையில் அவர் பேசி வந்தார். பெரியார் சிலைகளெல்லாம் நான் உடைப்பேன், என்ன செய்வீங்க அப்படின்னு கேட்டு வந்தார். அவர் மட்டுமல்ல, இப்ப சீமானே அப்படித்தான் பேசிட்டு வர்றாரு. நான் ஆட்சிக்கு வந்துட்டா கலைஞருடைய பேனா நினைவிடத்தை உடைப்பேன், மெரினா பீச் என்பது சுடுகாடு, அதெல்லாம் நான் உடைச்சிருவேன் அப்படின்னு சொல்லி பேசி வர்றாரு நம்முடைய சீமான் போன்றவர்கள். இதுக்கு யார் பிள்ளையார் சொல்லி போட்டது அப்படின்னு சொன்னா நம்முடைய ராஜா தான் ஆரம்பிச்சார். நான் ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய பெரியார் சிலையை உடைப்பேன், தமிழ்நாட்டில் எங்கேயுமே பெரியார் சிலை இருக்காது அப்படின்னு பேசி வந்தாரு. அதற்கு நீதிமன்றம் 2018 போடப்பட்ட வழக்கு இது. இப்ப கூட அவங்க சொல்லுவாங்க திமுக அரசு பழி வாங்கிருச்சுன்ற மாதிரி மக்களை திசை திருப்புவாங்க. இப்ப 2018 திமுக அரசு இல்ல, 2018 போடப்பட்ட வழக்குக்கு நீதிமன்றம் விசாரித்து சரியான தீர்ப்பை 6 மாத கால தண்டனை என்ற அடிப்படையில் கொடுத்திருக்கு. அப்பீலுக்கு போவார், உடனே அவர் ஜெயிலுக்கு போக மாட்டாரு, தண்டனை நிறுத்தி வைக்க சொல்லி அப்பீலுக்கு போவாரு. எப்படி போனாலும் நீதிமன்றம் இன்றைக்கு சரியான தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. அதுவும் நீண்ட ஆண்டுகளுக்கு பின்பாக இப்படி ஒரு தீர்ப்பை எதிர்பார்த்து அந்த தீர்ப்பை வரவேற்கிறேன். மகிழ்ச்சி.
அப்பீலுக்கு போனாலும் இந்த சிறை தண்டனை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? எப்படி, அதை எப்படி பார்க்குறீங்க?
எப்பயுமே பொதுவாக கீழமை நீதிமன்றங்கள்ல ரொம்ப சாட்சி விசாரணை, ஆதாரங்கள், இந்த அடிப்படையில் தான் கீழமை நீதிமன்றம் தீர்ப்புகளை வழங்கும். அந்த அடிப்படையில் ஒரு பழிவாங்கும் நோக்கத்தோடு அல்லது வேறு நோக்கத்தோடு இந்த தீர்ப்பை வழங்கியிருப்பதாக நான் கருதவில்லை. ராஜா பேசியதற்கான அனைத்து ஆதாரங்களும் சான்றுகளும் ஆவணங்கள் அடிப்படையில் தான் கீழமை நீதிமன்றம் தீர்ப்புகளை வழங்கியிருக்கிறது. ஆகவே பெரும்பாலும் மேல்முறையீட்டுக்கு சென்றாலும் அப்பீலுக்கு சென்றாலும் ராஜா அவர்களுக்கு தண்டனை கூடுமே தவிர தண்டனை குறையாது என்பது என்னுடைய நம்பிக்கை.
பாஜக மாநில தலைவர் வெளிநாடு பயணம் போயிருந்தார், இப்போ வந்திருக்கிறார். அதை எப்படி பார்க்குறீங்க? அவங்க கட்சிக்காரங்க சொல்கிறாங்க, நேற்று பார்த்துருப்பீங்க செய்தியாளர் சந்திப்பில், பாஜக மாநில தலைவர் வந்ததுனால தமிழகத்தில் ஒரு அரசியல் புயலை உருவாக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படி பார்க்குறீங்க?
தமிழகத்தை பொறுத்தளவில் பாஜக என்றைக்குமே புயலை உருவாக்க முடியாது. மோடி அவர்கள் அலை இந்தியா முழுவதும் வீசிய போது கூட தமிழகத்தில் மோடி அலையை தடுத்து நிறுத்தியது திராவிட இயக்கங்கள் தான். அதனால இங்க வந்து செயற்கையாவோ இயற்கையாவோ புயலையோ அல்லது காற்றையோ உருவாக்க முடியாது. இங்கே திராவிட இயக்கங்கள் வலுவாக இருக்கிறது, கட்டமைப்பு வலுவாக இருக்கிறது. திராவிட இயக்கங்கள் கட்டமைப்பு வலுவாக இருப்பதற்கு காரணம் திராவிட தமிழ் சமூக மக்கள் இந்த இயக்கங்கள் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள். இந்த இயக்கங்கள் தான் அடக்கப்பட்ட, ஒடுக்கப்பட்ட கூடிய மறுக்கப்பட்ட மக்களுக்கு கல்வி உரிமையை பெற்று தந்த இயக்கம், மனிதனை மனிதனாக மதிக்கின்ற இயக்கம். ஆகவே திராவிட இயக்கம் ஆலமரம் போன்று வேறு ஊன்றி இருக்கிறது, அடையாறு ஆலமரம் மாதிரி. அதனால இங்கே தேசிய இயக்கங்களே பொதுவாக இங்க தமிழகத்தில் எடுபடாது. 67 அண்ணா அவர்கள் ஆட்சிக்கு வந்ததற்கு பின்னாடி இங்கே வலுவாக திராவிட இயக்கங்கள் தான் கட்டமைக்கப்பட்டிருக்கு. இங்க அண்ணாமலை புதிய செய்தியோ கட்டமைப்போ இங்க சொல்ல முடியாது, சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அந்த அளவுக்கு திராவிட இயக்கத்துடைய பணி இங்க இருக்கு. அவர் லண்டன் போனாருன்னு சொன்னாங்க, எதுக்கு போனாரு, எப்போ வந்தாருன்னு தெரியாது. நேற்று வந்திருக்கிறதாக ஊடகங்கள்ல பார்த்தேன். 3 மாதத்துல உலகத்துல இப்படி ஒரு படிப்பை நான் பார்த்ததில்லை. நாங்களும் படித்தோம், +2 2 வருஷம் படித்தோம், BA 3 வருஷம், MA 2 வருஷம், லா காலேஜ் 3 வருஷம் படிச்சிருக்கமே தவிர உலக அரசியல போய் 3 மாசத்துல படிச்சுட்டு வந்த உலக அதிசயம். அதுல பாஸ் ஆனாரா ஃபெயில் ஆனாருன்னு சொல்லல அவரு பேட்டியில. அது நிருபர்கள் யாரும் கேட்கவும் இல்லை. இந்த 3 மாச படிப்புல எதுவும் தேர்வு நடந்துச்சா, அந்த தேர்வுல நீங்க எதுவும் பாஸ் ஆனீங்களான்னு கேட்கல. அதனால உலக அதிசயமா 3 மாசத்துல உலக அரசியல படிச்சுட்டு வந்தேன்னு சொல்றாரு. ஆனா இங்க வந்தோடனே என்ன சொல்றாரு, 2026 புதிய திருப்பம் ஏற்படும்ன்றாரு. நிச்சயமா புதிய திருப்பம் ஏற்படும். 1967 அண்ணா வெற்றி பெற்றதற்கு பின்பாக திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட இயக்கங்களை அதிமுக, அது எடப்பாடி தலைமையிலா இருந்தாலும் சரி, புரட்சித்தலைவர் அம்மா தலைமை, எம்ஜிஆர் தலைமையா இருந்தாலும் சரி, 184 இடம் வெற்றி பெற்றது 1971 தான்.
அப்ப சேலத்துல ஒரு தேர்தலுக்கு முன்பாக ஒரு பெரிய ஊர்வலம் நடந்துச்சு. பெரியார் அவர்கள் ஒரு பகுத்தறிவு ஊர்வலத்தை நடத்தினார். ஆனா ராமன் சிலைக்கு மாலை அணிவிக்கப்பட்டதாக சொல்லி திமுக கழகத்துடைய தலைவர் அன்றைய முதலமைச்சர் கலைஞர் பெரியாரை கடவுளை அவமதித்த, ராமனை அவமதித்த ராமசாமியை கைது செய்ய வேண்டும் ஒரு பிரச்சாரத்தை கிளப்புனாங்க. ஆனாலும் அந்த தேர்தலில் வெற்றி பெறல. அதனால இப்பொழுது திமுக செய்யக்கூடிய சாதனை மக்கள் மத்தியில் இன்றைக்கு திராவிட இயக்கத்தின் மீது நாளுக்கு நாள் வளர்ந்து வருகின்ற ஒரு விருப்பம், சனாதன கோட்பாடை பற்றி மக்களுக்கு இன்றைக்கு அதிகமாக தெரிந்திருக்கிறது. இந்த நிலைமையில் 2026 திராவிட முன்னேற்ற கழகம் 200க்கும் மேற்பட்ட இடங்களை பெற்று முதல் முறையாக தமிழகத்தில் 200க்கும் மேற்பட்ட இடங்களை திமுக பெற்றது என்ற சரித்திரத்தை உருவாக்க இருக்கிறது. பாஜகவினால 2024 இப்ப இந்த தேர்தல் நாடாளுமன்றத்தில் வாங்கின வாக்குகளை கூட வாங்க முடியாது. அந்த அளவுக்கு இப்பொழுது திமுகவின் எதிர் வாக்குகள் பிரிந்து கிடக்கிறது. திமுக ஒரு எதிர் வாக்கு இருக்கு எப்பயும், அதுதான் அதிமுக பயன்படுத்தும். ஆனா இந்த முறை அது விஜயா இருந்தாலும் சீமானா இருந்தாலும் பாஜக இருந்தாலும் திமுக எதிர்ப்பு வாக்குகள் பல்வேறு கூறுகளாக சிதறி கிடக்கின்றது. ஆகவே மக்களுக்கு இன்றைக்கு அன்றாடம் தேவைகளை முதல்வர், துணை முதல்வர், அமைச்சரவை, சட்டமன்ற, நாடாளுமன்ற, மாமன்ற, உள்ளாட்சி நிர்வாகிகள் திறம்பட மக்களுக்காக பணியாற்றுகின்றார்கள். ஆகவே இந்த ஆட்சி புதிய சரித்திரத்தை படைக்கும் என்று எங்களை போன்ற திராவிட இயக்கத்துடைய தலைமை தொண்டர்கள் விரும்புகின்றோம், நடக்கும் என்று நம்புகிறோம். ஆனா புதுசா ஒரு புதிய சரித்திரத்தை படைக்க போறல. ஏற்கனவே 01 02 ஊழல் குற்றச்சாட்டுகளை மந்திரிகள் மேல சொன்னாரு. எந்த தரவுகள் இல்லாமல், ஆவணங்கள் இல்லாமல், சான்றுகள் இல்லாமல் பொத்தாம் பொதுவாக ஒரு தற்குறி போன்று அவர் குற்றச்சாட்டுகளை சொன்னாரே தவிர, ஆதாரங்கள் இருந்திருந்தால் அமைச்சர்கள் மீது ஊழல் குற்றச்சாட்டுகள் இருந்திருந்தால் அவர் கவர்னரை சந்தித்து அனுமதி வாங்கி நீதிமன்றத்துக்கு சென்று வழக்கு தொடுத்திருக்கணும். செந்தில் பாலாஜி மேல ஒரு வன்மத்தை வச்சு அவங்க பண்ணாங்க. ஆனா அந்த வழக்கு கூட அதிமுக ஆட்சியில அவர் வாங்கிய குற்றச்சாட்டு வழக்கை தவிர திமுக ஆட்சியில் செந்தில் பாலாஜி மீது முறைகேடா நடந்த வழக்கு கிடையாது. அதனால இப்ப இன்னும் புதுசா எந்த நாடகத்தையும் அண்ணாமலையால நடத்த முடியாது. அவர் எந்த நாடகத்தை அரங்கேற்றினாலும் பொய் நாடகத்தை, பாஜக உரிய கோயபல்ஸ் பிரச்சாரத்தை நடத்தினாலும் தமிழகத்தில் திராவிட இயக்கம் வலுவாக இருக்கிறது. திராவிட இயக்கம் தான் இங்கே வெல்லும். அதுலயும் திமுக கழகம் வெல்லும். திமுக மாற்றாக அதிமுக தான் இருக்கும். ஆனா அதிமுக இன்றைக்கு இருக்கிற எடப்பாடி அணி இருக்காது. அதிமுக ஒன்றுபட்டால் திமுக எதிராக இருக்கும். அதிமுக ஒன்றுபடவில்லை என்றால் திமுக கழகத்துக்கு கிட்டத்தட்ட எதிரிகளே இல்லை.
தேர்தல் களத்தில் என்பதுதான் நிதர்சனமான உண்மை, வரலாற்று சரித்திரம்.
நீங்கள் பேசும்போது குறிப்பிட்டீங்க ஹெச்.ராஜா மேல்முறையீடு போவார் அப்படின்லாம். அதுமாதிரி இப்போ மேல்முறையீடு போகிறதுக்காக மனு கொடுத்துருக்கிறாரு, அதனால் அந்த தண்டனை வந்து நிறுத்தி வைப்பு அப்படின்னு தகவல் வருது. இப்போ நீங்கள் சொன்னீங்க பாஜக இங்கே கால் ஊன்ற முடியாது, பாஜக மாநில தலைவர் சொன்னதெல்லாம் இங்கே நடக்காது அப்படின்னு, அவர் நினைக்கிறது நடக்காது அப்படின்லாம் சொன்னீங்க. அவர் சொல்கிறாரு, இன்றைய சூழலில் திராவிட கட்சிகளின் ஓட்டுகள் மூணாக பிரிஞ்சிருக்கு, பாஜகவின் ஓட்டுகள் அதிகரிச்சிருக்கு. இப்போ லோக்சபா தேர்தலை விட இப்போ ஹரியானா தேர்தலை பார்த்துருப்பீங்க, மகாராஷ்டிரா மாநிலத்தில் நடந்த தேர்தலை பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து அங்கே பாஜகவுக்கு செல்வாக்கு கூடியிருக்கு, நிறைய செல்வாக்கு கிடச்சிருக்கு. அதனால தான் சொல்கிறேன், 2026 தமிழகத்தில் இதுவரைக்கும் இல்லாத ஒரு புதிய களமாக இருக்கும் அப்படின்னு அவர் சொல்கிறார்.
இங்க களத்துக்கான வேலையே இல்லை. களத்தை முழுமையாக களமாடி இருக்கிறது திராவிட மாடல் அரசு. இது நான் பேச்சுக்கு சொல்லல, இதான் உண்மை நிலவரம். வடக்க வேற, தமிழ்நாடு வேற. நீங்க வட கலாச்சாரம் என்பது வேறு, தமிழக கலாச்சாரம் திராவிட கலாச்சாரம் என்பது வேறு. முற்றிலும் entirely different. North and south முற்றிலும் வேறுபட்டது. அங்கே ராமருக்கு கோயில் கட்ட வேண்டும் என்று சொன்னால் சூலாயுதத்துடன் செல்வார்கள். அங்கே அருவா கத்தி கோடாரி எடுத்துட்டு போவான், வன்முறைக்கு போவான். இங்கே ராமரை வழிபடுவார்கள், ராமேஸ்வரத்துக்கு போவாங்க. நேற்று கார்த்திகை அமாவாசை லட்சக்கணக்கான மக்கள் திரளுவாங்க. ஆனா வர்ற கையோட வழியில எங்கேயா ராமநாதபுரத்துல பெரியார் சிலை யாராவது எச் ராஜா சொன்ன மாதிரி உடைச்சுக்கிட்டு இருந்தா, ராமரை வழிபட்டு வந்தவர்கள் ராமசாமி சிலைக்கு சேதாரம் என்று சொன்னால் மறியல் செய்து அந்த சிலையை சேதாரப்படுத்த தண்டிக்கக்கூடிய இடத்தில் இங்க இருக்கக்கூடிய பக்தர்கள் இருப்பார்கள். இதான் திராவிட மண்ணு. இந்த மண்ணுக்கு வித்தியாசமே அதுதான். அதனால இங்க அவங்க எல்லா ஆட்டமும் ஆடிட்டாங்க. எல்முருகன் இன்னைக்கு அமைச்சராக இருக்கக்கூடியவர் சட்டமன்ற தேர்தல் போது 2021 போது முருகன் யாத்திரை, வேல் யாத்திரையை கொண்டு வந்தாரு. நாடு பூரா வேலை தூக்கிட்டு போனாரு. எடுபடல, அவரே தாராபுரத்துல தோத்து போனார். அதனால இவரு மண் யாத்திரை, எம் மண் யாத்திரை, எம் மக்கள் யாத்திரை நடத்தி பார்த்தாரு அண்ணாமலை, எங்கேயும் எடுபடலை. அதனால இங்க மக்களுக்கான ஒரு இந்த மக்களின் தேவைக்கான அரசு, இந்த மொழிக்கான அரசு, இந்த இனத்துக்கான அரசு, கலாச்சாரத்தை, பண்பாட்டை, நாகரிகத்தை பாதுகாக்கக்கூடிய அரணாக திராவிட இயக்கங்கள், திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கு. அதனால புதிய தேவை இங்க எதுவும் இல்லை. களத்துல அவங்க என்ன சொல்ல போறாங்க, என்ன சொல்ல முடியும்? ரெண்டாவது, வடக்க வந்து இயந்திரங்கள்ல வந்து மோசடி பண்ணியிருக்காங்க. அது பல்வேறு குற்றச்சாட்டுகள் ஆளாக்கப்பட்டிருக்கு. நாடாளுமன்ற தேர்தலே ஒரு குறிப்பிட்ட 150க்கு மேற்பட்ட தொகுதிகளில் தில்லுமுழு நடந்ததாக வழக்குகள் இருக்கு. மக்கள் மத்தியில் பரவலாக பேசப்படுகிறது. இங்க அவங்க பண்ண முடியாது. எங்க வேணாலும் அவங்க கலவரம் பண்ணலாம், எங்க வேணாலும் ராமர் வர சொல்லி கலவரம் பண்ணலாம். இங்கே தமிழகத்திலே திராவிட இயக்கம் இருக்க வரைக்கும் இயந்திரத்துல மோசடி பண்ண முடியாது. முதல் அவங்களுக்கு கிளை கழகமே இல்லையே. பிஜேபி கட்டமைப்பு இருக்கா?
ஏதோ மேடை போட்டு பேசிட்டு போறாங்களே தவிர பணம் இருக்கு, ஒன்றிய அரசு கையில இருக்கிறதுனால பணம் இருக்கு, ஒன்றிய அமைச்சர்கள் வர்றாங்க, பணம் கொடுக்குறாங்க, பேசிட்டு போறாங்க. ஆனா திராவிட முன்னேற்ற கழகம் அதிமுக ரெண்டுக்கு தான் நீங்க கடைக்கோடி களியக்காவிளை திசைன்னு வலையில எடுத்துக்கிட்டா கூட ஒரு வீடு 50 வீடு இருக்குன்னா 25 வீடு திமுக, 15 வீடு அண்ணா திமுகவா இருக்கும். பூத்து ஏஜென்ட் போட தமிழ்நாடு பூரா பூத்து ஏஜென்ட் போடுறதுக்கு பாஜக போது ஆள் இருக்கா? முனியாண்டி விலாஸ் ஹோட்டல்னு கேள்விப்பட்டிருக்கோம், மதுரை முனியாண்டி விலாஸ், அது கூட ஊருக்கு 5 ஹோட்டல் இருக்கு. ஆனா அங்க கிடையாது பாஜக. அவங்க வந்து ஒரு மேம்போக்கா ஊடக வெளிச்சத்துல வந்து ஏதாவது ரெண்டு உருட்டு செய்திகளை மக்கள்கிட்ட கவர்ற மாதிரி சொல்லுவாரே தவிர அந்த செய்திக்கு பின்னால் உண்மை இருக்கணும், அந்த செய்திக்கு பின்னால் நடவடிக்கை இருக்கணும், நடவடிக்கையில இறங்கணும். அவர் ஃபைல்ஸ் 1, 2 சொன்ன குற்றச்சாட்டுகளுக்கு அவர் என்ன நடவடிக்கை ஈடுபட்டிருக்கிறாரு? அமைச்சர் மேல கொடுத்தாரு குற்றச்சாட்டு சொன்னாரு, நீதிமன்றத்துக்கு போயிருக்காரா? கவர்னர்கிட்ட கொடுத்திருக்காரா? அதனால அது பொய், இது மக்களுக்கு தெரியும். இன்றைக்கு ஊடகங்கள் என்பது ஒவ்வொருத்தருமே ஒரு மனிதனுமே ஊடகமா இருக்கான். கையில செல்லு வச்சிருக்கான், உடனே போட்டோ எடுத்துறான், வீடியோ எடுத்துறான். உலகத்துல தட்டுனா ஒரு நொடியில உலக செய்தி வந்துருது. உருட்டு வேலையெல்லாம் தமிழகத்துல எடுபடாது. அவர் வேணா அரசியல் பண்ணி பெரிய ஆளா வரணும்னா மராட்டியத்துக்கு போலாம், ஜார்க்கண்டுக்கு போலாம், அந்த பக்கம் போலாம், உத்தரப்பிரதேசம் மத்திய பிரதேசம் பக்கம். தமிழ்நாட்டுல பெரியார் பேரை சொல்லாமல், அண்ணா பேரை சொல்லாமல், திராவிட இயக்கத்துடைய சாதனையை சொல்லாம இங்க வந்து யாரும் வெற்றி பெற முடியாது, தேர்தல் களத்தில் நிற்கவே முடியாது. நின்றவர்கள் தோத்ததாகத்தான் வரலாறு, அது யாரா இருந்தாலும். அரசியல் தேவை என்பது இங்கே தேவையில்லை. களம் ஒன்றும் மாறல, திராவிட இயக்கத்துடைய வாக்குகள் பிரியல. அதிமுக எடப்பாடி ஒரு பக்கம் இருக்கு, ஓபிஎஸ் டிடிவி தினகரன் கூட இருந்தாங்க. அதிமுக வாக்கு கூடிருச்சா? அதிமுக தொண்டை வேற எங்கேயும் போட மாட்டான், ஒதுங்கி நிற்கிறான். இபிஎஸ் ஒரு குறிப்பிட்ட சதவீதம் ஓட்டு போட்டுட்டு ஒதுங்கி நிற்கிறான். அதிமுக போட்ட வேற எங்கேயும் போட மாட்டான். தாமரைக்கு நிச்சயம் போட மாட்டான். காரணம் கேட்டா, தாமரை தான் இரட்டலையை தமிழகத்தில் சின்னாவனப்படுத்துகிறது. இரட்டலையை கருக வைத்து அதன் ஒட்டு மூலமாக தாமரையை மலரச் செய்வதற்கு இங்கே ஓபிஎஸ் அணி, டிடிவி அணி, சசிகலா அணி, எடப்பாடி அணி பிரித்து வைத்திருக்கிறார் என்ற கோபம் அதிமுக தொண்டர்களுக்கு இருக்கிறது. கடும் கோபத்தில் இருக்கிறாங்க. ஆனா அதிமுக உண்மையான தொண்டை ஒரு ஓட்டு கூட பிஜேபிக்கு போட மாட்டான், திமுக போட்டுருவான்.
பெஞ்சல் புயல் இது காரணமாக கனமழையெல்லாம் பெஞ்சிட்டு வருது. அரசு இயந்திரம் வந்து முழுக்க முழுக்க செயல்படணும்னு சொல்லி முதலமைச்சர் வந்து முடுக்கி விட்டுருக்கிறார். தமிழ்நாடு அரசின் செயல்பாடுகள், முதலமைச்சருடைய செயல்பாடுகளை எப்படி பார்க்குறீங்க? அதே நேரத்தில் எடப்பாடி பழனிசாமி இந்த விஷயத்தில் ஃபோட்டோ ஷூட்டு தான் நடத்துகிறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க?
நேற்றைக்கு முதலமைச்சர் குளத்தூர் தொகுதியில உதாரணத்துக்கு சொல்றேன், சாதாரணமா அந்த பகுதியில வெள்ள பணிகளை பார்வையிடுவதற்காக ஆய்வு செய்வதற்காக போயிருக்கிறாரு. அந்த பகுதியில் இருக்கிற ஒரு 3 பெரியவர்கள் தனித்தனியாக முதலமைச்சரை கூப்பிட்டு, ஐயா எங்க வயதுக்கு 70-80 வயது ஆச்சு, இந்த குளத்தூர் பகுதியில நாங்க இருக்கிறோம், ஆனா இப்படி மழை நீர் ஒரு மணி நேரத்தில் உடனடியாக வடிகாலில் வடிந்ததாக உங்க ஆட்சியில் தான் பார்க்கிறோம், உங்க ஆட்சிக்கு நாங்க விரும்புறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்ப கூட ஊடக நிருபர்கள் அங்க இருந்திருக்கிறாங்க. அவங்கள பூரா கூப்பிட்டு, நீங்க ஊடகங்களை வந்து போன வெள்ளத்துல வந்த படத்தை எடுத்து ஊடகங்களை போடாதீங்க, இப்ப பாருங்க இந்த 3 பேர் பெரியவர்கள் சொன்னதை இதான் நடக்குது. நீங்க அங்க வெள்ள நிவாரண பணி அவரே ஆய்வு கட்டுப்பாட்டு அறைக்கு அந்த அறைக்கு போறாரு, வெள்ள நிவாரண கட்டுப்பாட்டு அறைக்கே போறாரு. பொதுமக்களுடைய அலைபேசியை தொலைபேசியை குறைகளை எடுக்கிறாரு. என்னைக்காவது எடப்பாடி அப்படி போயிருக்காரா? துணை முதல்வர் அந்த எந்த பகுதியில வெள்ளம் 6 சுரங்க பாதையில சென்னையில இரவு முழுக்க தண்ணி இருந்தது. அதிகாலை 5 மணி 6 மணிக்கு தண்ணியை பூரா சுரங்கப்பாதை 6 பாதை தண்ணியை பூரா வெளியேற்றிட்டு தான் துணை முதல்வர் வீட்டுக்கு வந்திருக்கிறார். அதனால சென்னை இந்த முறை முழுமையாக பாதுகாக்கப்பட்டிருக்கு. காரணம் 400 கோடி எங்க அப்படின்னு எடப்பாடி கேட்கிறாரு, சீமான் கேட்கிறாரு. அந்த 400 கோடியில ஆட்சிக்கு வந்த நாள் முதல் இதுவரை வேலை பார்த்து இந்த கட்டமைப்பை சென்னையில செய்து முடித்திருக்கிறார்கள், திறம்பட செய்திருக்கிறாங்க. முதலமைச்சர் நேரா போறாரு. உங்களுக்கு குறை இருந்தா முதலமைச்சர் களத்துக்கு போக முடியாது, கிரோ பண்ணிடுவாங்க. துணை முதல்வர் உடனே ஸ்பாட்டுக்கு போறாரு. மருத்துவ நம்முடைய சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் மருத்துவ குழுவோடு அங்க இருக்கிறாரு. சேகர் பாபு அந்த பகுதிக்கு போறாரு. உணவு உடனே ஏற்பாடு செய்யப்படுகிறது, மருத்துவ ஏற்பாடு செய்யப்படுகிறது. வெள்ளத்திலேயே முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் அமைச்சர்களும் வருவாய்த்துறை அமைச்சர் அங்க இருக்கிறாரு. முழுமையாக இரவும் பகலும் தூங்காமல் சென்னையில் இந்த முறை நம்முடைய துணை முதல்வரும் முதலமைச்சர் அமைச்சர்களும் செயல்பட்டதை பொதுமக்களை, சென்னை வாழ் மக்களை, நடுநிலையாளர்களை பாராட்டுகின்றார்கள். உடனே எதிர்பார்க்காத அளவுக்கு விழுப்புரத்துல கடுமையான புயல் வெள்ளத்தால நேற்று அங்க போய் பாதிக்கப்பட்டிருக்கு. உடனடியாக நம்முடைய துணை முதல்வர் அங்கேயும் போய் அந்த பணிகளை, மழையை தடுக்க முடியுமா? எடப்பாடி நினைக்கிற மாதிரி மழையை துணை முதலமைச்சர் முதலமைச்சர் நிப்பாட்ட முடியுமா? புயலை நிறுத்த முடியுமா? ஏற்கனவே புயலை வந்தால் சமாளிப்பதற்கான முன்னடவடிக்கைகளை திராவிட மாடல் அரசு எடுத்திருக்கிறது. அதனால பெரிய பாதிப்பு இல்லை. மொத்தமே இந்த புயல் வெள்ளத்துல 8 பேர் பலி. அதுவும் வந்து 2 பேரும் கொடையை பிடிச்சி போயிருக்காங்க அந்த புயல்ல. அவங்கள அந்த கொடை பிடிச்சி கீழே தள்ளி விட்டுருச்சு. வேற ஒன்றும் பெருசா சாலை போக்குவரத்து விழுப்புரம் பகுதியில் இன்னைக்கு சீர் செய்யப்பட்டு இருக்கு. சென்னையில முழுமையாக சாலை போக்குவரத்து துண்டிக்கப்படல இந்த 2-3 நாட்களாக. வெள்ள நிவாரண பணிகள் சிறப்பாக நடைபெறுகிறது. குற்றச்சாட்டை சொல்லணுன்றக்காக சென்னைக்கு வராம எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி
அல்ல, அவரும் எடப்பாடி பழனிசாமியும் விழுப்புரம் அந்த பக்கத்தெல்லாம் போய் மழை வெள்ள பாதிப்பை பார்த்துட்டு தானே வர்றாரு.
சென்னைக்கு வரல. அப்ப சென்னையில பாதிப்பு இல்லை. இல்ல, எதிர்கட்சி தலைவர் நேர விழுப்புரம் தான் போறாரு. ஏன்னா விழுப்புரத்துல வரலாறு காணாத 42 ஆண்டுகள் இல்லாத மழை பொழிவு. தண்ணி தாங்கத்தான் செய்யும். ஒரு 5 மணி நேரம் 6 மணி நேரம் இருக்கு, அப்பதான் தண்ணி எடுக்க முடியும். அந்த பணியை துரிதமா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்தமா இருக்கக்கூடிய நகராட்சி மாநகராட்சி ஊழியர்கள்லாம் விழுப்புரத்துல இன்னைக்கு இருக்கிறாங்க. துணை முதல்வர் முடுக்கி விட்டுட்டு இருக்கிறாரு, சுகாதாரத்துறை அமைச்சர் போயிட்டாரு, வருவாய்த்துறை அமைச்சர் போயிட்டாரு, எல்லாம் போய் பணிகளை சிறம்பட செய்யறாங்க. பாஜக ஆளுகின்ற கடலூர் நம்ம பாஜக பாண்டிச்சேரி மிதக்குது. அதுக்கு பாஜக அரசை குறை சொல்ல முடியாது. நம்ம இயற்கை சீற்றம், கடுமையான சீற்றம் பாண்டிச்சேரியில தொடர்ச்சியா 4 நாள் மழை, என்ன செய்ய முடியும்? ஆனால் இங்கே வரலாறு காணாத மழை புயல் இருந்தாலும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இந்த 4 ஆண்டு காலம் படிப்படியாக இந்த 400 கோடி ரூபாயை சென்னைக்கு செலவு செய்து விழுப்புரம் பகுதியிலே பல்வேறு திட்டங்களை செய்த காரணத்தால் பெரும் ஆபத்திலிருந்து முதலமைச்சருடைய நடவடிக்கையால், துணை முதல்வருடைய நடவடிக்கையால், திராவிட மாடல் அரசுடைய மக்கள் பணியால் பாதுகாக்கப்பட்டிருக்கிறோம் என்றுதான் என்னுடைய கருத்து.
கருத்துக்களை பகிர்ந்துள்ளதுக்கு நன்றி சார்.
நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம்.
சினிமா தளபதி இன்று அரசியல் தலைவர். தடைகள் ஆயிரம் கடந்த கதைகள் சொல்லும் விறுவிறுப்பான Nakkheeran பப்ளிகேஷன் புத்தகங்கள் உங்கள் Nakkheeran பதிப்பகத்தில்.
நக்கீரன் டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.